வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறதுங்க சாணி எடுக்கிறதுக்கு ஒரு எளிமையான வழிங்க. மாட்டு பண்ணை வச்சுருக்கவங்களுக்கு மேக்ஸிமம் இந்த சாணி எடுக்கிறதும் தீனி அறுக்கிறதும் தான் ரொம்ப பிரச்சனையான ஒன்றுங்க. இந்த மாதிரி ஒரு பத்து சட்டி வாங்கி வச்சுக்கோங்க, தட்டு வாங்கி வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு பத்து மாட்டுக்கு பக்கத்தில் வச்சுருக்கவங்களுக்கு ரொம்ப சிரமமான விஷயம் இந்த சாணி எடுக்கிறது, தீனி அறுக்கிறது தான். அங்கே பாருங்க, தீனி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இந்த ரெண்டு வேலை தான் முக்கியமான வேலையாக இருக்குங்க. மற்ற வேலையை கூட எப்படியோ அப்படி இப்படின்னு செஞ்சுருவோம். அதனால் மேக்ஸிமம் இந்த சாணி எடுக்கிறதும் தீனி அறுக்கிறதும் தான் ரொம்ப சிரமமான வேலையாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாணி இருக்குது, எப்படியும் ஒரு பத்து சட்டிக்கு மேலே தான் வருங்க. இந்த சாணியெல்லாம் கொண்டு போய் நம்ம குப்பைக்குழியில் சேர்த்துறதுனா சின்ன விஷயம்லாம் இல்லைங்க. மேக்ஸிமம் தூரமாக குப்பைக்குழி போய் அமைஞ்சிருச்சுன்னா ரொம்ப சிரமந்தாங்க. சாணி எடுக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் வச்சாலும் கொண்டு போய் போடுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆயிருங்க. ஆனால் நம்ம குப்பைக்குழி வைக்கிறலைங்க. மேக்ஸிமம் எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம தீனி அறுக்க அறுக்க அங்கேயே சாணியை போட்டுருவாங்க. அதை பற்றின வீடியோலாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். அதே மாதிரி தீனி அறுத்து கொண்டாடுறதுக்கு வண்டியிலேயே ரெடி பண்ணியிருக்கேங்க. அந்த மாதிரி வீடியோவும் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். ஏன்னா தீனி அறுக்கிறது வண்டியில் எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிற வீடியோவும் போட்டிருக்கேங்க. சாணியை காட்டில் எப்படி கொண்டு போய் போடணும் அப்படிங்கிற வீடியோவும் போட்டிருக்கேங்க. இது நான் வரைக்கும் நான் யூரியாவோ மற்ற உரமோ போட்டதே இல்லைங்க. சாணி மட்டும்தான் மாட்டு தீவனத்துக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு பத்து சட்டி வாங்கி வச்சுக்கோங்க, தட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டா போதுங்க. மேக்ஸிமம் எல்லா சாணியும் நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா இதில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குங்க. வாங்க இப்போ அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். இந்த டூ வீலரில் தான் நம்ம இப்போ சாணி கொண்டு போக போகிறோங்க. தீவனம் ஆமாம் டூ வீலரில் தான் வச்சு கொண்டாடுறதுங்க. நம்ம தூக்கிட்டு வர்றதெல்லாம் இல்லை, முன்னாடி வச்சு கொண்டு வந்துட்டோம்னா எவ்வளோ தீனி வேணாலும் வச்சு கொண்டு வந்துடலாம். ஒரு நூறு நூற்றம்பது கிலோ பக்கத்தில் வச்சு கொண்டு வந்துடலாம். சீட்டை கழட்டிருங்க. ஏன்னா சீட்டை வச்சு நம்ம சாணி கொண்டு போக முடியாதுங்க. ஆனால் அந்த சமமான ஒரு அமைப்பு கிடைக்காது. அந்த சமமான அமைப்பு கிடைக்கிறதுக்காண்டி நம்ம சீட்டை கழட்டிட்டா தான் சரியாக இருக்குங்க. இப்போ அந்த சாணி கொண்டு போகிறதுக்கு ஒரு ஃப்ரேம் ஒன்று ரெடி பண்ணியிருக்கேங்க. நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்காருங்க, லேத் பற்ற வச்சுருக்காரு. அவர்கிட்ட போய் இந்த மாதிரி ஃப்ரேம் செய்யணுங்க அப்படின்னு சொன்னேன். நீங்களே அளந்து என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, நான் வெல்டு வச்சு மட்டும் கொடுத்துட்றேன் அப்படின்ட்டாரு. பாருங்கள், இந்த மாதிரி தான் ஃப்ரேம் ரெடி பண்ணியிருக்கேன்.
இந்த ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு சட்டி சாணி கொண்டு போகலாங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு சட்டியாக தூக்கிட்டு போவங்களாட்டியே ரொம்ப லேட்டாயிருங்க. அதனால் அஞ்சு சட்டி சாணி இதில் கொண்டு போகலாங்க. இந்த ஒரு சட்டியை வச்சு காமிக்கிறேன் பாருங்களேன். ஃப்ரேம் செய்யும்போது இந்த சட்டிக்கு ஏற்ற அளவு உள்ளே போகாமல் அங்கிட்டு இங்கிட்டு நாலா மூலைக்கு அந்த சட்டி வந்து உள்ளே போகக்கூடாதுங்க. அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணி அஞ்சு சட்டி நம்ம வைக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்கேன் பாருங்களேன். வந்து சட்டி உள்ளே போகாதுங்க, உட்காந்துக்கு அப்படியே கப்புன்னு உட்காந்துக்கும். முன்ன வந்து கயிறு கட்டுற மாதிரி தான் ரெடி பண்ணாங்க. அப்புறம் ஒவ்வொன்றா யோசனை பண்ணி அதுலேயே போல்ட்டு போட்டு ரெடி பண்ணுற மாதிரி ரெடி பண்ணிட்டேங்க. பாருங்கள், ஹோல்ஸு போல்ட்டு போடுறதுக்கெலாம் ஃப்ரேம்லேயும் வச்சுருக்கேன், அந்த கீழே வண்டிலேயும் அந்த ஹோல்ஸு போட்டாச்சுங்க. நம்ம போல்ட்டு நட்டை போட்டு எடுத்துகிட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்களேன், ஒவ்வொரு போல்ட்டாக போடுறேன். நாலு போல்ட்டுங்க, மொத்தம் நாலு போல்ட்டு. ஏன்னா அப்போ தான் அந்த ஃப்ரேம் வந்து அங்கிட்டு இங்கிட்டு ஆடாதுங்க. அதனால் நமக்கு நாலு போல்ட்டு போடுற மாதிரியும் ஒரு ஹோல்ஸ் போட்டிருக்கோம். கரெக்டாக அதை செட் பண்ணி கரெக்டாக ஹோல்ஸ் போட்டிருக்குங்க. இப்போ ஃப்ரேமை கரெக்டாக செட் பண்ணி நாலு போல்ட்டையும் போட்டு விட்றாங்க. ஏன்னா நாலு போல்ட்டும் கரெக்டாக அந்த ஹோல்ஸுக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. மேக்ஸிமம் அந்த ஃப்ரேம் ஆடாமல் இருந்தால் போதுங்க. அந்த இடையிலையும் பார்த்திங்கன்னா இந்த போல்ட்டு போடுறதுக்காண்டி தான் அந்த இடையில ஒரு சின்ன ஆங்கிள் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த இதில் போட்டோம்னா அங்கிட்டு இங்கிட்டு ரொம்ப தள்ளி போச்சு. அந்த ஃப்ரேமில் போட முடியாதனால உள்ளே தள்ளிங்க கொஞ்சம் சௌரியமாக வண்டிலேயும் ஹோல்ஸ் ஒன்று நாலு பக்கமும் ஓட்டை போடணும், ஃப்ரேமுக்கும் சம்மந்தம் இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி இடையில ஆங்கிள் கொடுத்து இந்த வேலையை செஞ்சிட்டேங்க. நாலு போல்ட்டும் இப்போ போட்டாச்சுங்க. இந்த கடைசி போல்ட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த நாலாம் முறையிலையும் போல்ட்டு போட்டு கரெக்டாக டைட்டு வச்சாச்சுங்க. புகைச்சல் ஏது இருக்கான்னு ஒரு பார்வை பார்த்துக்கோங்க. ஏன்னா ஆடக்கூடாதுங்க. மேக்ஸிமம் ஆடிச்சுன்னா சட்டி கொண்டு போகும்போது வெயிட்டு அதிகமாக இருக்குங்க, சாணி அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப அங்கிட்டு இங்கிட்டு வண்டியை உழட்டி விட்டுரும். அதனால் உகைச்சல் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் கரெக்டாக டைட்டு வண்டி வந்து அந்த ஃப்ரேம் வந்து ஆடாத அளவுக்கு கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, நான் சாணியை எப்படி கொண்டு போகிறதுங்கிறதையும் ஒரு பார்வை பார்த்துருவோம். சாணி அங்கிட்டு வீட்டில் எடுத்து வச்சுருக்காங்க, அந்த எடுத்துகிட்டு போனால் சரிங்க. சைடு ஸ்டாண்டு வந்துங்க நல்லா இந்த மாதிரி ஹெவியாக கொடுத்துக்குங்க. ரொம்ப சாயாமல் இருக்கணும், ஓரளவுக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் சாஞ்சிருக்கணுங்க. ரொம்ப சாஞ்சிச்சின்னா ஒரு சைடாக சட்டி இழுத்துருங்க, இல்லைன்னா வண்டியவே கவுத்தி விட்டுரும். மேக்ஸிமம் சைடு ஸ்டாண்டு ஹெவியான ஸ்டாண்டாக பெரிய ஸ்டாண்டாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஒரு சும்மா லேசாக சாஞ்சிருக்கணுங்க. இந்த அளவுக்கு லேசாக சாஞ்சிருந்தால் போதுங்க. அந்த கீழே இறக்கம் இருக்கிற பக்கம் சாணியை அங்கிட்டு இங்கிட்டும் ஒவ்வொரு சட்டியாக மாற்றி வச்சிங்கன்னா சரியாக இருக்குங்க. ஏன்னா அங்கிட்டு இப்போ சாணி வச்சிங்கன்னா அங்கிட்டு கவுத்தி விட்ருங்க. மேக்ஸிமம் இறங்குன பக்கம் சாணியை வைங்க. இது நான் அந்த சைடு வச்சு ஒரு ரெண்டு தடவை சட்டியெல்லாம் கீழே போட்டிருக்கேன். அதனால் மாற்றி மாற்றிங்க. இங்கிட்டு இறங்குன பக்கம் ஒரு சட்டியும் அங்கிட்டு அப்புறம் ஒரு சட்டியும் வச்சிங்கன்னா சரியாக இருக்குங்க. நாலு சட்டியை வச்சுட்டு சென்டரில் கடைசியாக வைங்க, ஒன்றும் தப்பு இல்லை. வேகமாக ஓட்டி விட்டு எடுத்து வைப்போங்க. இல்லைன்னா இதுக்கே ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகி போயிடும். அதனால் ஓட்டி விட்டுட்டேங்க. கடைசி சட்டி வைக்கும்போது ஸ்லோ பண்ணிக்கலாங்க. இது கடைசி சட்டி கொண்டாடுறேங்க. இப்படி அஞ்சு சட்டியும் வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்குது. வண்டி வந்து அங்கிட்டு இங்கிட்டு சாயாது, கீழே விழுகாது. இந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா போதுங்க. லேசாக தான் சாஞ்சிருக்கணுங்க. அஞ்சு சட்டி சாணியும் வச்சாச்சு. ஸ்டாண்டு ரொம்ப மெயினாக ஹெவியான ஸ்டாண்டு போட்டுக்கணுங்க. இது என்னன்னாலும் அங்கிட்டு இங்கிட்டு நம்ம வண்டியை மட்டும் பேலன்ஸ் கரெக்டாக பார்த்துக்கிட்டா போதுங்க, எங்கிட்டு சாயாது. நம்ம சரியான முறையில் ஓட்டிகிட்டு போனோம்னா ஒன்றும் பண்ணாதுங்க. அஞ்சு சட்டியை ஒரு கால் மணி நேரம் பத்து நிமிஷம்னாச்சும் கொண்டு போனாலும் பக்கத்துலேயே இருந்தாலும் சும்மா இது ஒரு அஞ்சு ரெண்டு நிமிஷம் கூட ஆகாதுங்க. நம்ம கொண்டு போய் காட்டிலே போட்டுட்டு வந்துடலாங்க. இந்த பாருங்கள், காட்டுக்கு போயிட்டுருக்கேன். வாங்க காட்டில் போடுறதையும் காட்டுறேன். காட்டுக்கு வந்தாச்சுங்க. இது ஒரு ஒன்றரை ஏக்கர் காடுக்கு மேலே தான் சேருங்க. பெரிய குண்டுங்க. ஒரு பத்து பாஞ்சு நாளாக போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஒரு அரை குண்டு போட்டுட்டேங்க. இங்கிட்டலாம் போட்டுட்டேங்க. இன்னும் பாதி குண்டுக்கு அங்கிட்டு போடணுங்க. அங்கே தான் சாணியை போட போகிறேங்க. சும்மா ஒரு நாலு அடி அஞ்சு அடிக்கு ஒரு கேப்பு விட்டுங்க. ஒரு சட்டி அப்படியே போட்டு விட்டுறதுங்க. ஏன்னா ரொம்ப ஃபுல்லாகவும் போடுறதில்ல. இதே வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு வந்துடுங்க. பாருங்கள், போட்டிருக்குன்னு தெரியுதாங்க. சும்மா ஒரு நாலு அடி அஞ்சு அடிக்கு ஒன்று இந்த சைடு இருக்க காடெல்லாம் போட்டேங்க. இன்னும் இங்கிட்டு இருக்க காடு போடணுங்க. இன்னும் ஒரு பத்து நாள் பாஞ்சு நாளில் எல்லா காடுமே போட்டுருவேங்க. ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு ரெண்டு ஏக்கர் காடு போட்ட மாதிரிங்க சாணி. அங்கிட்டு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு இந்த சாணியே போதுமான சாணியாக தான் இருக்குங்க. நம்ம உரமே போட தேவையில்லைங்க. சாணி போட்டாவே போதுங்க. மாட்டு தீனிக்கு போட்டதை போக மிச்சத்தை இப்படி காட்டில் போட்டு விட்டுறதுங்க. ஒரு மூணு அடி நாலு அடிக்கு ஒரு தடவை போட்டு விட்டால் போதுங்க. ரெண்டு வருஷத்துக்கு நல்லா வெள்ளாமல் வந்துடுங்க. நம்ம மாட்டு தீனியே போட்டாலும் மேய்ச்சலுக்கே விட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அது வாட்டுக்கு புல்லு நாச்சி நல்லபடியாக முளைக்கிங்க. நம்ம மாடு கண்ணை கட்டிக்கலாங்க. இதே மாதிரி இன்னொரு நடம் வந்தால் எனக்கு வேலையே முடிஞ்சதுங்க. பத்து சட்டி பன்னெண்டு சட்டி வருங்க.
ரெண்டே நடையில் முடிஞ்சிருங்க. ஒரு பத்து நிமிஷத்து வேலை கூட இல்லைங்க. இந்த மாதிரி ஃப்ரேம் ரெடி பண்ணி ஃப்ரேம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஆயரூவா தான் ரெடியாக செலவாச்சுங்க. மற்றபடி செலவெல்லாம் பெரிய செலவு இல்லைங்க. ஆயரூவா தான் செலவே வந்துச்சுங்க. இந்த மாதிரி சாணி எடுத்துட்டால் நம்ம குப்பை குழியும் போட தேவையில்லைங்க. நேரடியாக கொண்டு போய் காட்டில் போட்டுக்கலாம். செலவுகளும் ரொம்ப மிச்சம் ஆகுங்க. ஏன்னா குப்பை குழியில் போட்டு திருப்பி அதை அள்ளி கொண்டாந்து போடுறதுக்கு இந்த மாதிரி நேரடியாக ஏதோ ஒரு காட்டை தேர்வு செஞ்சிட்டிங்கன்னா நம்ம ஒரு பத்து நாள் ஒரு மாதத்துக்குள்ளே அந்த காட்டுக்கு ஃபுல்லாக சாணியே போட்டிருக்கலாங்க. இது மாட்டு பண்ணை வச்சுருக்கவங்களுக்கு இது எளிமையான முறைங்க. ஏன்னா பத்து மாடுக்கு பக்கத்தில் வச்சுருக்கவங்க அவ்வளோ சாணியை ஒரு குப்பை குழியில் போட்டோம்னா நிறைய தான் குப்பை சேருங்க. மேக்ஸிமம் காட்டில் போட்டு பழகுனிங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்குங்க. டைமிங்கு மிச்சமாக இருக்குங்க. திருப்பி அந்த குப்பையில் போட்ட சாணியை அள்ளுறது நமக்கு மிச்சந்தாங்க. இந்த முறையை பின்பற்றி பாருங்கள், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.